السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அதிகாலை நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே உலகத்தில் நாம் வாழக்கூடிய காலகட்டத்திலும் சரி, நாளை மறுமையிலே அந்த மறு உலக வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய நட்பு, நாம் யாரோடு சேர வேண்டும், நம்மை இறைவன் யாரோடு சேர்க்க வேண்டும் என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு பல வகையான உறவுகள் இருக்கலாம். அந்த உறவுகளில் மிக முக்கியமான ஒரு உறவு என்பது அது இரத்த பந்த உறவாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த நட்பு வட்டாரம் இருக்கா இல்லையா, தோழர்கள், நண்பர்கள், இதுவும் அவனுக்கு ஒரு முக்கியமான ஒரு உறவா இருக்கு. தன்னுடைய சுக துக்க விஷயங்களை சொந்த உறவுகளோடு பகிர்வது இல்லை என்றாலும் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்வார்கள். ஏன்னா தோழர்கள் வந்து ரொம்ப நெருங்கிய ஒரு நிலையில இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்முடைய நட்பு வட்டாரங்கள் எப்படி அமைய வேண்டும் என்று சொன்னால் நல்லவர்களாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய நட்பு வட்டாரம் நல்லவர்களாக, நல்ல குணமுள்ளவர்களாக, இறைவனுக்கு பயப்படக்கூடியவர்களாக, இறைவனுடைய மார்க்க விஷயங்களை பின்பற்றி பேணி நடக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம பார்க்கிறோம், சில பேர் சீரழிந்து சின்ன பின்னமாக போவதற்கு காரணம்னு கேட்டீங்கன்னா நட்பு வட்டாரம் கூட காரணமா இருக்குது. சின்ன பிள்ளையிலேயே நாம் பழகக்கூடிய அந்த பழக்கம் என்பது நாம் தோழமை கொள்ளக்கூடிய இந்த தோழர்கள் என்பது நல்லவர்களாக இருக்கணும். கெட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் நம்மை அவர்கள் நல்ல பாதையை நோக்கி செல்ல மாட்டார்கள், வழி நடத்த மாட்டார்கள். அப்ப இதை நாம் தெளிவாக உணர வேண்டும். அன்பானவர்களே, திருமறை குரான்லையும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த போதனையை நாம் பார்க்கும் பொழுது எப்படி துவா செய்ய வேண்டும் என்று இறைவன் நமக்கு கற்றுத் தருகிறான். அதாவது மூன்று வகையான துவாவை இப்ப நம்ம பார்க்க இருக்கிறோம். நல்ல கவனமாக கேளுங்க. ஒன்று, அறிவுடையோர் செய்யக்கூடிய பிரார்த்தனை, நல்ல மக்கள் அறிவுடையவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை. ரெண்டாவது, ஏகத்துவ இமாம் அல்லாஹுடைய உற்ற தோழர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. மூன்றாவது, இந்த உலகத்துக்கு இறுதி இறுதியாக அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. இந்த அறிவுடையோர்கள் செய்த பிரார்த்தனை, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பிரார்த்தனை. இதைத்தான் இப்ப இன்னைக்கு பார்க்க இருக்கோம். இந்த மூன்று துவாக்கள்லையுமே நீங்க பார்த்தீங்க சொன்னா பிரதானமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவா எங்களை நல்லவர்களுடன் சேர்ப்பாயாக. அதாவது இப்ராஹிம் நபியை காட்டிலும் ஒரு நல்லவர்கள் இருக்க முடியுமா? நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிலும் நல்லவர் இருக்க முடியுமா? அவர்களே என்ன கேட்கிறாங்க? எங்களை உயர்ந்த தோழர்களோடு, எங்களை நல்லவர்களோடு இறைவா நீ சேர்ப்பாயாக என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, சூரா ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்துல நூற்றி தொண்ணூத்தி மூணாவது அந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். அறிவுடையோர்கள் வானங்கள் பூமி படைக்கப்பட்டது பற்றி சிந்திப்பார்கள். சிந்தித்து இறைவா இதை நீ வீணாக படைக்கவில்லை என்று அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி சொல்லிக்கிட்டு அவர்கள் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். இன்ஷா அல்லாஹ் இந்த பிரார்த்தனை எல்லாம் நாம் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்விடத்துல நாம் எப்பொழுதெல்லாம் கையேந்தி பிரார்த்திக்கிறோமோ இந்த பிரார்த்தனையில் நாம் இடம்பெற செய்ய வேண்டும். அன்பானவர்களே, அந்த பிரார்த்தனையுடைய அந்த தொடர்ச்சியை நான் வாசிச்சு காட்டுறேன். மூணாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி மூணாவது வசனம். ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியை யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பி ரப்பிக்கும் ஃபஆமன்னா. அவர்கள் பிரார்த்திப்பார்கள், எங்கள் இறைவனே, இறை நம்பிக்கை கொள்வதற்காக உங்கள் இறைவனை நம்புங்கள் என்று அழைத்தவரின் அழைப்பை நாங்கள் செவியுற்றோம், எனவே இறை நம்பிக்கை கொண்டோம், தூதருடைய கூற்றை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்தது அவங்க கேட்கிறாங்க பாருங்க, ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வதவஃபனா மஅல் அப்ரால்.
எங்கள் இறைவனே எங்களுக்கு எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னிப்பாயாக, எங்களை விட்டு எங்கள் தீமைகளை அழிப்பாயாக சொல்லிட்டு அவங்க கேட்கிறாங்க. வத்தவஃபனா மஅல் அப்ரார், எங்களை நல்லோருடன் கைப்பற்றுவாயாக. அல்லங்க அவங்களுக்கு மௌத்தா போகும்பொழுது எங்க ரூஹு எப்படி கைப்பற்றப்படணும், நல்லவர்களோடு எங்களை நீ கைப்பற்றுவாயாக என்று இந்த அறிவுடைய மக்கள் அவர்கள் துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது ஒண்ணு. ரெண்டாவது, இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, அதாவது இப்ராஹிம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகள் நிறைய இருக்குது. அதுல மிக முக்கியமாக நமக்கு தேவையான இந்த துவா, அதாவது நல்லவர்களுடன் சேர்ப்பாயாக இப்ராஹிம் நபி கேட்டாங்க. அது இந்த வசனங்கள்ல வருது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹ்விடத்துல, ரப்பி ஹபிலி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், என் இறைவனே எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக. இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க, என் இறைவனே எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக, நல்லவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக. பாத்தீங்களா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை, இறைவா எனக்கு ஞானத்தை தா, அதோடு என்னை நல்லவர்களுடன் சேர்ப்பாயாக என்று அவர்கள் கேட்கிறார்கள். அடுத்து கேட்கிறாங்க, ஒஜஅல்லி லிசான சிதுகின் ஃபில் ஆஹிரீன், பின்வருவோரிடம் எனக்கு நற்பெயரை ஏற்படுத்துவாயாக, பின்னாடி வரக்கூடிய மக்களிடத்துல எனக்கு நற்பெயரை ஏற்படுத்து. ஒஜஅல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நயீம், இன்பம் நிறைந்த சொர்க்கத்திற்கு உரிமை கொள்வோரில் ஒருவனாக என்னையும் நீ ஆக்கி வைப்பாயா அல்லாஹ் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறாங்க. அப்ப அறிவுடைய மக்கள் கேட்ட பிரார்த்தனை என்ன? இறைவா எங்களை கைப்பற்றும் பொழுது நல்லவர்களோடு கைப்பற்று. இப்ராஹிம் நபி கேட்ட பிரார்த்தனை என்ன? இறைவா என்னை நல்லவர்களும் சேர்ப்பாயாக, உலகத்துல வாழும் பொழுது நல்லவர்களும் சேரு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை பாருங்க. இந்த செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழாவது செய்தியாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறாங்க? அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியமானவர்களாக இருக்கக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் இறப்பதற்கு முன்னால் சில கால சில நாட்கள் உடல் நலம் குன்றுகிறார்கள், அவர்களுடைய உடல் நலம் சரியில்லாமல் போகுது. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நேரத்துல இது மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னாங்க? அதாவது சொர்க்கத்தில் தம் இருப்பிடத்தை பார்த்து பிறகு இன்னும் சில காலம் உயிர் வாழ்வதற்கு வாய்ப்பு அளிக்கப்படாத வரையில் அல்லது உலக வாழ்வு மறுமை வாழ்வு ஆகிய இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும் வாய்ப்பு வழங்கப்படாத வரையில் எந்த இறை தூதரின் உயிரும் கைப்பற்றப்படவில்லை என்று சொல்லி வந்தார்கள். அதாவது இந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு வந்தாங்க. அதே நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல இறக்க இருப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னால் அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். அந்த நேரத்துல அவர்கள் வந்து என்ன துவா செய்தார்கள் சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு அவர்களது தலை என் மடியின் மீது இருக்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மடியில தான் ரசூலுல்லாஹ் படுத்திருக்கிறாங்க. கடுமையான தலைவலியில இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அந்த நேரத்துல அவங்க சொன்னாங்க, அவர்கள் அவர்களது தலை என் மடியின் மீது இருக்க அவர்களுக்கு இறப்பு நெருங்கி விட்ட போது, ரசூலுல்லாஹ்வுடைய இறப்பை அவர்கள் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல, இன்னும் சில நேரங்களில் சில நாட்களில் வஃபாத்தாகி விடுவார்கள் என்று இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவர்கள் மூர்ச்சை அடைந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மடியில் இருக்கக்கூடிய நேரத்துல மூர்ச்சையாயிட்டாங்க. அதாவது கடைசி கட்டம். அப்ப அவங்க சொல்றாங்க, மூர்ச்சை சில நேரங்களில் தெளிந்த போது அவர்களது பார்வை வீட்டின் முகத்தை நோக்கி நிலைகுத்தி நின்றது. அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். அதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் செய்தார்கள், அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீகில் அலா. இந்த பிரார்த்தனையை ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. இதனுடைய பொருள் என்ன? இறைவா, சொர்க்கத்தில் உயர்ந்த தோழர்களோடு என்னை சேர்ப்பாயாக. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட பிரார்த்தனை பார்த்தீங்களா? சொர்க்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க தான். ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறாங்க? நான் சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது என்னை உயர்ந்த தோழர்களோடு நீ சேர்ப்பாயா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். உடனே நான், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, உடனே நான் இனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடன் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னேன். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ரசூலுல்லாஹ் இது மாதிரி துஆ செய்யும் பொழுது நான் நினைச்சுக்கிட்டேன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மோடு இருக்க மாட்டாங்கன்னு. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நமக்கு உள்ளெல்லாம் கலங்குது, கண்கள்லாம் ஒரு மாதிரியா கலங்கக்கூடிய நிலை இருக்கா இல்லையா? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு ஒரு மனிதர், அவருடைய வரலாறை இப்ப பேசும்போது கூட நம்முடைய கண்கள் கலங்குதுன்னு சொன்னா, அவங்களோடு வாழ்ந்தார்களே அந்த சத்திய சஹாபாக்கள், இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எப்படி இருந்துக்குன்னு நினைச்சு பாருங்க. சாதாரண ஒரு நிலை இல்லை. அவங்க சொல்றாங்க, அந்த வார்த்தையை சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இனி நம்மோடு இருக்க மாட்டான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அன்பானவர்கள், அப்ப இந்த இந்த செய்திகளிலிருந்தும் ஏற்கனவே பார்த்த அந்த குர்ஆனுடைய வசனங்கள் நம்ம என்ன பார்க்கிறோம் சொன்னா, நம்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லவர்களோடு சேர்க்கணும். உண்மையிலேயே நல்லவர்களுடைய நட்பு இல்லைன்னு வைங்களேன், நாம நாசமா போயிடுவோம். நீங்க படிக்கக்கூடிய பிராயத்தில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள், அதே மாதிரி கல்லூரியில் பயிலக்கூடிய இந்த இளைஞர்கள், இவர்களுடைய நட்பு வட்டாரம் நல்ல மாதிரி அமைஞ்சிச்சு வைங்களேன், அவன் கண்டிப்பா நல்லவனா இருப்பான். அதே நேரத்துல மோசமானவளா அவனுக்கு அந்த நட்பு வட்டாரம் அமைந்தது என்று சொன்னால் கண்டிப்பா அவனுடைய எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். ஒழுக்க ரீதியா அவன் வாழ மாட்டான், மார்க்கத்தை பின்பற்ற கூட ஆக மாட்டான். அப்ப அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல நம்ம பிரார்த்தனை செய்வோம். அதே நேரத்துல இன்னைக்கு நாம பெருசா ஆயிட்டோம், இன்னும் வாழ போற காலகட்டம் கொஞ்சம் காலகட்டம் தான். நம்முடைய நட்பு வட்டாரம் எல்லாத்தையும் தாண்டிட்டு வந்துட்டோம். ஆனா அதே நேரத்தை இப்ப கூட நமக்கு நல்லவருடைய நட்பு இருக்கணும். தீயவருடைய நட்பு இருந்தா வைங்களேன் வாழ்க்கை மோசமாயிடும். அப்ப நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயம் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நம்முடைய பிள்ளைகள் யாரோடு சேருகிறார்கள், அவருடைய நட்பு எப்படி இருக்கிறது, அவன் யாரோட சேர்றான், தொழுகையாளியோடு சேர்றானா, மார்க்கத்துல பேணி நடக்கக்கூடிய ஒரு நண்பனோடு அவன் சேர்றானா என்பதையெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலையும் தரம் நிறைந்ததா இருக்கும், நாளை மறுமையிலையும் அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நாம் பழகும் பொழுது நல்லவர்களோடு பழகுவோம். அதே நேரத்தில் அல்லாஹ்விடத்துல கையேந்தி பிரார்த்திக்கக்கூடிய நேரத்தில், இறைவா எங்களை நல்லவர்களுடன் சேர்ப்பாயாக, நாங்க வாழும் போதும் சரி, எங்களை கைப்பற்றப்படும் போதும் சரி, நாளை மறுமையில சொர்க்கத்தில் இருக்கும் போதும் சரி, எங்களை உயர்ந்த தோழர்களோடு சேர்ப்பாயாக என்ற அந்த பிரார்த்தனையை நாம் கேட்க மறக்கக்கூடாது. இந்த பிரார்த்தனையை கேட்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டு அதை அங்கீகரித்து நமக்கு நன்மை செய்வானா என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.